Hi hello welcome to Annai Illam. இந்த பதிவில் நான் என்ன காட்ட போகிறேன்னுண்டா, நாங்கள் கவன்ட்ரிக்கு போயிருந்தோம். அங்கே இருக்கிற டவுன் சென்டர்ஸ் வந்து எப்படி இருக்குன்றதை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு இதில் காட்ட போகிறேன். கவன்ட்ரி எங்கே இருக்குன்னா லண்டன் நார்த் சைட், லண்டன்லேருந்து நார்த் சைட்டில் இருக்குது. அது அவுட் ஆஃப் தான். இங்கே வந்து எப்படி டவுன் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது, கடைகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்றதை தான் இன்றைக்கு இந்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஒரு உடுப்பு கடைக்கு போயிருந்தேன். நியூ லுக்கண்டு. இங்கே வந்து நல்ல குவாலிட்டியான உடுப்புகள் எல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். மற்றும்படி நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்தது.
மண்டதான் தெரியுதா?
நல்லா இருக்குல்ல?
ஆ, கிட்ஸ் செக்ஷன்.
அந்த செ செருப்பு. இங்க வா, ஹேண்ட் பேக் ஆடி வராதே உனக்கு.
ம், இல்லை. ஓய்.
பேக் பேக்கும் இருக்கு அதில். சூப்பர். மேட்சிங்கே செருப்பு எல்லாம். ம், வா உங்க.
உதயமாரு தண்ணி அதுல வரணுண்டா கவன்ட்ரி ஃபுல்லா தெரியும் என்ன மாதிரி.
ஓ,
ம் தண்ணியோ தண்ணியோ அந்த நான் கூறா அதுல போயிருந்தா கவன்ட்ரி ஃபுல்லா ஃபுல்லா தெரியுமான்றது இல்ல ஓரளவு தெரியும்.
எந்த கூ பில்டிங்? ஆ, அந்த கூர்.
கவன்ட்ரி வியூ தெரியும் என்ன மாதிரியோ.
ஆ. இந்த டவுன் சென்டருக்கு வந்து நிறைய கடைகள் இருக்குது. அதில் இது மாதிரி தண்ணி ஒரு தண்ணி பாயிற ஒரு இடமும் ஒன்று இருக்குது. இதில் வந்து நல்ல சின்ன பிள்ளைகள் வந்து அதில் நனைஞ்சு குளித்து விளையாடுவினம். இப்போ அதுதான் நல்லா பெருசாக மேலே போய் ந தண்ணி பாயும். இப்போ சின்னனா போய் கொண்டிருக்குது. சின்ன ஆட்கள் வந்து நல்லா சம்மருக்கு வந்து இதில் நனைஞ்சு விளையாடுறது பார்த்துருக்குறேன். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த இடத்த. இதுக்குள்ள ப்ரைமார்க் இந்த இருக்குது. நார்மல் நல்ல எக்ஸ்பென்சிவான கடைகளும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இதில் வந்து கார் போ கார் ஒரு ஷோரூம் மாதிரி போட்டிருந்தவை. அந்த பழைய மாடல் கார்கள் வந்து ஷோரூம் மாதிரி வச்சுருந்தவை. நான் நினைக்கிறேன் பார்வைக்கு வச்சுருந்தவேன்ட்டு. அன்றைக்கு ஃபுல்லாக அந்த காருகள் ஒவ்வொரு விதமான வித்தியாச வித்தியாசமான நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை ரோட்டில். அப்படி கார்கள் எல்லாம் நின்றது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் அதில் நின்று பார்த்துட்டு இருந்தவே, வந்து வந்து பார்த்து ஃபோட்டோ எடுத்து அதில் நாங்கள் அதை பற்றி கேட்டால் கூட அதில் பக்கத்தில் இருந்து வந்து என்ன மாதிரி என்ன மாடல் இன்ஜின் டைப் அதை பற்றி எல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டு இருந்தவே கொஞ்சம் பேர். இப்படி கார்களை நாங்கள் ரோட்டிலேயே பார்த்ததே இல்லை இவ்வளோ காலத்துக்கு. நான் நினைக்கிறேன் சரியான பழைய மாடல் மற்றது வித்தியாச வித்தியாசமான ஷேப்புகள் டிசைனில் வந்து இந்த காருகள் இருந்தது. இது ஒரு என்ன அந்த சின்ன தேனி மாதிரி இருக்குது அது. இந்த நீல கலர் கார் செட்டு எல்லாம் விரிச்சு கொண்டு. இது ஃபுல்லாகவே பீட டிசைன். உள்ளுக்குள்ள கோடு எல்லாம் அந்த அதோட சீட் எல்லாமே பீட டிசைன் தான். இந்த yellow and black colour car. இன்றைக்கு நீங்க ஷாப்பிங் சென்டர்ல சாமான் வாங்க மாட்டீங்க.
ம் மோட்டர் சைக்கிள் நினைக்கிறேன். குரு ரெண்டு போ குரு.
அப்படியே போவோம், அப்படியே வருவோம்.
ஆ மச்சான் கூப்பிடுவோம்.
சரியா?
இதான் காட்டுத கூட்டி கொண்டு இருக்குது கிட்ட கிட்ட போட்டோட முன்னுக்கு இதை
அடுத்த அடுத்து அது அப்படியே வருது மாமி.
உள்ளுக்கு அப்படியே எடுக்கா. இங்க பா பாக்குது எடுக்குது இல்ல.
என் ஃபோன் நிற்கிதா, வேலை செய்யுதா?
ம்
வேலை செய்யுது.
இங்க வரதான் காட்டு இஞ்சில.
பழைய மாடல் காருகள்.
ம் அம்மா அதுக்கு போட்டோ இந்த அதுலேயே பண்ணிக்க மட்டுமே எந்த காலத்தால இருக்கும் இது எல்லா படுக்குகளே.
ம். ம்.
இங்க வா. இந்த இன்ஜின் எடுத்து விட சாயந்தரம் காட்டு.
And it goes right up to seven thousand two hundred
sports car
Sports car, A C racing.
because I put a plain crank into it. Yeah.
இங்க வா, உள்ளுக்கு எடுத்து
Lightened everything in there.
இங்க உள்ளுக்கு எடுத்து நீ கலர் சாப்பிட்றாங்க.
ம் என்ஜின் ஸ்போர்ட்ஸ் காரோட.
இங்க வந்து அந்த இதே மட்டும் காட்டு பின்னுக்கு.
ம்.
அதுல அந்த ஷேடு கிழுத்து விட்டு இருந்த பாத்துனீங்களே.
ம்.
சோப்புக்காரங்க ஒரு பக்கம் ஷேடு இழுத்து விடுறது.
ம்ஹும். ஆ, முன்னால போகணும், பின்பக்கம் பாக்குறீங்க. விக்க போயினமோ இல்ல?
அந்த பாக்ஸுகள் ஸ்பீக்கர் ஒன்றும் இல்லை. இது என்ன
ம்.
இந்த புள்ள கார் டச் பண்ண வேண்டாமா? உள்ளுக்கு எடுக்கலாம். உள்ளுக்கு பழைய கார் தானே. இந்த உள்ளுக்கு உள்ளுக்கு
இந்த வீடியோ வெயிலுக்கு ஏதோ எடுக்கிறேன்னு வந்தா சரி.
சரி வாங்க.
எது மோட்டோ பீஸ்.
ஆ, மோட்டோ ஃபீஸ் போட்டிருக்காங்க. ஃபீஸ்ட் அந்த சாமான்கள் விற்க சும்மா போடுற மாதிரி, அந்த பார்வைக்கோ இல்லை விற்கிறதுக்கோ தெரியும். ஆனா மோட்டோ ஃபீஸ்ட் இதெல்லாம் நல்ல நேரம் தான் வந்து மாட்டிட்டு. ம் இவே இவேட இதுல தான் அதுக்குள்ள தான் நடக்குது மோட்டோ ஃபீஸ்ட் எல்லாம் எடுத்து நாங்க. இது அந்த பி மாதிரி. என்ன? இது நல்லா இருக்கு. இதெல்லாம் முதல்ல எடுத்து
கார் ஷோரூமை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கடைக்கு ஷாப்பிங்குக்கு திரும்ப போயிருந்தாங்க. அங்கே வந்து நல்ல நெயில் டிசைன்ஸ் இருந்தது. இப்போ நீங்கள் வந்து நெயில் ஆர்ட் பண்ணுறதுக்கு விருப்பமானாக்கள், நெயில் ஒட்டுறதுக்கு ஆசைப்படுறவை வந்து ப்ரைமார்க்கில் போனீங்கன்னா நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருந்தது. நல்ல டிசைனில் நெயில் இருந்தது. அதே மாதிரி பிளெயின் நெயிலும் இருந்தது. நீங்கள் வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஆர்ட்டு போட்டுக்கொள்ளலாம். நான் குறைஞ்ச நல்ல ஒன் பவுனுக்கெல்லாம் நல்ல நல்ல டிசைன்ஸ் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் வந்து இதில் இருந்து வாங்கியிருந்தேன் நான் நெயில்ஸ் கொஞ்சம். ஏற்கனவே நான் ஷோர்ட் கூட போட்டிருந்தேன். நான் வாங்கின நெயில்ஸ் அப்படி கட் பண்ணி அதுக்கு பே கியூடெக்ஸ் அடித்ததெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் விரும்பினாக்கள். நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ், நல்ல மேக்கப் ஐட்டம், அதே நேரத்தில் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸும் கூட ப்ரைமார்க்கில் இருந்தது. எனக்கு கூடுதலாக ஷாப்பிங் ட்ரெஸ் ஷாப்பிங்கண்டாலே கூடுதலாக ப்ரைமார்க் தான் போக பிடிக்கும். நிறைய கலெக்ஷன் இருக்கும், நல்லா இருக்கும். இதே ப்ரைமார்க்கில் ப்ரைமார்க்கில் இப்போ ஒரு சிஸ்டம் ஒன்று வந்திருக்குது. நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு எங்களோட பில்லை வந்து நாங்கள் அந்த இதில் டப் பண்ணினோம்டா தான் இந்த கதவு வந்து ஓப்பன் ஆகும். அதால் போய் அப்படியே பில்லை பே பண்ணி அந்த டிக்கு அந்த ரிசிப்டை கொண்டு வந்து டப் பண்ணினா இந்த க டோர் வந்து ஓப்பன் ஆகும். இப்படித்தான் இப்போ இந்த சிஸ்டம் வச்சிருக்கிறோம். நல்லா இருந்தது, புதுசாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.